ராஜாதிராஜாய பிரயக்ஷாகினே நமோ வயம் வயே ஸ்ரவணாய உம்மகே சமேகா மாங்காமாத்ய காமேஸ்வரோ வயே ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாயை நமோ நமஹ.
பிராமணர்களுக்கு நலவாரியம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க.
பிராமணர்களுக்கு நலவாரியம், அதாவது சுமார் எழுபது ஆண்டு காலமாக எந்தவித சலுகையும் அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தினர், ஒரு நாலஞ்சு சமூகத்தினர், அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு ஸ்டேஜில் வந்து எந்த விதமான அரசு சலுகை இது எதுவுமே இல்லாத பொழுது நம்ம எதுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு மனோபாவம் வந்துச்சு.
அதை பத்தி.
ஆனா இப்ப கடந்த ஆட்சிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு வெற்றி தோல்வி என்பது சுமார் நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துலதான் ஆட்சி அமைக்கிறதோ ஆட்சி இழக்கிறதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு அந்த தேர்தல் வேணாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு ஒதுங்கி போய் கொண்டிருக்கிற, அதுவும் நலிந்த பிராமணர்கள்ங்கிறது யார் என்றால் டிவிஎஸ்ல இருக்கிற பையனோ எஸ்வி சேகர் பையனோ கிடையாது. பிணம் சுமக்கக்கூடியவர்கள், தினசரி டேபிள் கிளீன் பண்ற அந்த சமையல் வேலை செய்யறவங்க, கட்டட வேலை செய்யறவங்க, ஆட்டோ வேலை செய்யறவங்க, புரோகிதர் வேலை செய்யறவங்களை போன்ற தினசரி வருமா தினக்கூலியில் வேலை செய்யக்கூடியவங்க இருக்காங்க. பிராமணர் சமுதாயத்தில் சுமார் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல செல்போன் கூட வச்சுக்கக்கூடிய வசதி இல்லாதவங்க இருக்காங்க. அது வெளியில தெரியல. நான் எல்லாருக்குமான முதல்வர்னு நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். கண்டிப்பாக அதே மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாவற்றிலையுமே இந்த மாதிரி அந்தணர் நலவாரியம்னு இருக்கு. அந்த நலவாரியத்துக்கு வருஷத்துக்கு ஐம்பது கோடி, எழுபத்தஞ்சு கோடி, நூறு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. அதுல மிக தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, பாக்கி விஷயங்கள், ஒரு அரசாங்கம் எவ்வளவு வீடு கொடுக்குது, அந்த வீட்டுல அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வீடுகள், அது மாதிரி எல்லாமே பண்றாங்க. அந்த நலவாரியம் ஒன்று. அதே போல தந்தை பெரியார் சொன்னபடி ஆட்சி நடத்துறேன்னு சொல்றவங்க எல்லாருமே தலைகளுக்கேற்ப இடஒதுக்கீடுங்கிற ஒரு ஒரு கொள்கை இருக்கு. அப்படி பார்த்தா இன்றைக்கு நம்முடைய சட்டமன்றத்தில் ஒரு பிராமணர் கூட ரெப்ரசன்டேஷன்ல இல்லை. அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, எல்லா சமூகத்துக்கு சேர்ந்தவங்களுக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். பிராமணர்கள் மூணு சதவீதம் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஏழு எம்எல்ஏக்கள் இருக்கணும். அதனால நான் என்ன என்னுடைய கோரிக்கையாக நான் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் கேட்க இருக்கிறதும் கே நான் முன்னாடி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன், அவரை சந்திக்கக்கூடிய இது அப்பாயின்மெண்ட்டும் கேட்டிருக்கேன். அதுல என்ன சொல்றேன், எந்த கட்சி ஒரு நாலு எம்எல்ஏ சீட்டும் பிராமணர் நல வாரியம், அந்தணர் நல வாரியம், அது பிராமணர் நல வாரியம் வேண்டாம். என்ன யாராவது நீ யாருன்னா நான் பிராமணன்னு சொல்ல வேண்டாம். நான் ஐயருன்னு சொன்னா நான் செட்டியாருன்னு சொல்ல போறேன், நான் ஐயங்கார்னு சொன்னா நான் மொழியாருன்னு சொல்ல போறேன். அது எதுக்கு பிராமணன்னு தூக்கி வச்சுக்கணும்? அவசியம் இல்லை. தனிப்பட்ட முறையில அப்படி. ஏன்னா ஜாதி மதம் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளதான் வச்சுக்கணும். வீட்டுக்கு வெளியில போனா எல்லாரோடையும் சகஜமாக பழகக்கூடிய மனோபாவத்துல இருந்தாதான். ஹவுசிங் போர்டு என்ன, எல்லா ஜாதிக்காரர்களுக்கும் தானே ஹவுசிங் போர்டு. அது மாதிரிதான் அப்படிதான் இருக்கணும். அந்த மனோபாவம் இருந்தாலும் நமக்கு நல்லது. அதனால அந்த மாதிரி நாம இருக்கணுங்கிற எண்ணத்துல அதே போல இடபிள்யூஎஸ், அந்த இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொடுக்கறதுனால அந்த இடஒதுக்கீட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு காலேஜில் ஆயிரம் சீட் இருக்குன்னா நூறு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துட போறாங்க. அதனால அந்த தட்டுல இருக்கிற எதையுமே எடுக்காம சாப்பாடு இல்லாத நூறு பேருக்கு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். அது கொடுத்தால் சுமார் எழுபத்தி நாலு ஜாதிகள் இந்திய தமிழ்நாட்டுல ஒரு ஐம்பது லட்சம் பேர் பயன்பெறுவார்கள். இது அந்தணர் முன்னே அந்தணருடைய இந்த அந்த வாரியம் இருக்கு இல்லையா, அந்த வாரியம் கொடுத்தாக்க, அந்தணர் முன்னேற்ற வாரியம்னு கொடுத்தாக்க அதுல சுமார் பத்து லட்சம் பேர் கண்டிப்பா பயனடைவாங்க. அப்படி பார்த்தா ஐம்பது லட்சம் ஓட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு இதை எந்த அரசும் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய ஆசை. அதே சமயத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பிறந்து அதே சட்டப்படி வாழக்கூடிய எல்லாருக்கும் எல்லா சலுகைகளும் கிடைக்கணும். அன்னைக்கு வந்து கஸ்தூரி பேசுனது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் எனக்கு என்ன வேணும் தான் கேட்கணுமே தவிர அடுத்தவங்களை காமிச்சு கை காட்டி வேற விஷயங்களை பேசுறது, ஒரு சமுதாய மீட்டிங்ல போய் அரசியல் பேச முயற்சி பண்றது, அதனாலதான் அது பெரிய கோளாறா போச்சு. மைக்க பார்த்தோன்னா வியாதிகாரம் வாந்தி எடுத்த மாதிரி கட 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 கடன்னு பண்ணக்கூடாது. எதை பேசணுங்கிறத விட எதை பேசக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அந்த குழப்பம்தான். அதனால பிராமணர்களுக்கு இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, இனப்படுகொலைங்கிறாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை! பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல எங்கேயுமே உபயோகிக்க முடியாத ஒரு வார்த்தைய தமிழ்நாட்டுல பிராமணர்களுக்கு இனப்படுகொலைன்னு சொல்றாங்க. நான் ஒரு பிராமணனா சொல்றேன், அவங்க அவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கலையே ஒழிய இனப்படுகொலைங்கிறது எப்படி சொல்ல முடியும்? தவறான வார்த்தை இல்லையா? எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இனப்படுகொலை பிராமணர்களுக்கு பிஜேபிக்குள்ளதான் நடக்குது, வேற எங்கேயுமே நடக்கல. நான் வந்துட்டேன் நேத்தி, நான் ஒன்னும் மெம்பர்ஷிப்பை ரெனியூ பண்ணவே இல்லை. போரும் எனக்கு, பத்து வருஷம் இருந்து பட்ட பாடு எனக்கு போரும். தேவையில்லாத சாயத்தை மூஞ்சியில பூசிக்க வேண்டாம். நான் பிஜேபியில இல்லாட்டாலும் இந்த கொடியை இருபத்தஞ்சு வருஷமா போட்டுட்டு இருக்கேன். அதனால நான் இந்தியன், தமிழ்நாட்டுல நான் தமிழ. நான் என்ன யாரும் நான் எனக்கு ஒரு கட்சி அடையாளம் தேவையில்லை, கட்சிக்கு தான் நான் தேவை. கட்சிக்கு என்ன, கட்சி என்ன பிரயோஜனப்படுத்திக்கலன்னா எனக்கு என்ன, எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். அதனால நான் அந்த மிஸ்டு கால் கொடுத்து மெம்பர்ஷிப் சேர்க்கறதெல்லாம் பண்ணாக்கா ஐம்பது வருஷம் ஆனா கூட இங்க ஆட்சிக்கு வர முடியாது. சும்மா மிஸ்டு கால் கொடுத்துனே இருக்கலாம், சிம் கார்டு வாங்கிக்கினே இருக்கலாம், அதுக்கு மேல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அண்ணாமலை வந்து அரசியலுக்கு லாயக்கு இல்லாதவர்னு நான் சொல்லிட்டேன்னு சொன்னாரு. அவர் வந்து பொதுவாகவே எதுக்குமே லாயக்கு இல்லாதவர்கள் தான் என்னுடைய கருத்து. அது வந்து தமிழக அரசியல் இல்லை, தரம் உள்ள எந்த இடத்துலயும் அவர் இருக்க முடியாது. பத்து வருஷத்துல எனக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேல நஷ்டம், எத்தனையோ படங்கள் வரல. பிஜேபி படம் எடுப்பாங்களே, நாங்க அந்த படத்துல தான் நான் நடிக்க முடியுமா சொல்லுங்க? அது அது வேற மாதிரி படம், தமிழ்நாட்டு பிஜேபி எடுக்கிறது.
நீங்களாம் இல்லாத ஒரு பிஜேபி, அது அவங்களுக்கான கட்சியா தான் இன்ன வரைக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க வெளியே வந்திருக்கீங்க.
தொண்ணூத்தி ஒன்பது பிராமணர்கள் இருக்கலாம், தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் கிடையாது, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு போய் பாரத் மாதாக்கி ஜே அப்படின்னு கத்தினாங்க நம்ம ஆளாதான் இருப்பான். அது வந்து பிரயோஜனமே இல்லை. நான் என்ன சொல்றேன், எனக்கு என் கட்சிக்கு உன் ஜாதியே வேண்டான்னு சொல்லி எல்லாரையும் அண்ணாமலை வரட்டும் போது வெக்கம் இல்லாத நீயே அங்க போய் நிக்கிறேங்கிறத என் கேள்வி. கட்சிக்குத்தான் ஓட்டு தேவை, நமக்கு எதுக்கு கட்சி ஓட்டு? அவசியமே இல்லையே. அதை புரிஞ்சுக்கணும்.
பாஜக பாஜக வந்து பிராமணர்கள் வேணாம்னு நினைக்கிறாங்க சார்.
ஒரு சமூகத்துக்கு எந்த விதத்திலையும் உதவி செய்யாத ஒரு கட்சிக்கு நாம ஏன் பண்ணணும்? இன்னி வரைக்கும் அண்ணாமலை எத்தனை அறிவிப்பு போட்டிருக்காரு எடுத்து பாருங்க. ஒன்னாவது செஞ்சிருக்காரு. கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்ச போது அறுபது இடத்துல மீட்டிங் நடக்கணும், அவ்வளவுதான், புஷ் போயிடுச்சு. தமிழ்நாட்டுல பத்தாயிரம் இடத்துல கொடி நடுவேனார், அவ்வளவுதான், புஷ். மூணு மாசம் படிக்க போறேன்னு அங்க ஃபெயில் ஆயிட்டாரு போல இருக்கு, நாலாவது வருஷம் இருக்காருங்க, திருப்பி கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு வான்னு விட மாட்டேன்றாங்க போல இருக்கு. அது மாதிரி வாயை திறந்தா பொய். தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க என்ன முன்ன மாதிரி அவ்வளவு அப்பாவிகளா? அதெல்லாம் ஒண்ணு.
இல்ல, பிராமணர்கள் இன்னும் பாஜகவை நம்புறது வீண் அப்படின்னு ஏதாவது சொல்றீங்களா? இல்ல என்ன சொல்ல வரீங்க?
பிராமணர்கள் இல்ல யாருமே அவங்கள பாஜக, தமிழ்நாடு பாஜக நம்புறது வீண். ஏனென்றால் நாட்டுக்காக செய் நாட்டுக்காக செய்யினா கூட பாரதிய ஜனதா சராசரியான மக்களுக்கு உண்டானதை செய்யணும். இன்றைக்கு திமுக அரசு செய்யுது அப்படின்னு சொன்னாக்க மகளிருக்கு இலவசமான பஸ் விட்டுருக்காங்க, நாங்க காசே கொடுக்க மாட்டேன்னாங்க. கட்சியில இப்போ வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திமுக கொடுக்கறத பார்த்துட்டு இப்போ மோடி அவர்கள் அனௌன்ஸ் பண்றாங்க, நான் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுப்பேன்னு. அப்போ உங்களுக்கு சுய கொள்கை இல்லை, இங்க இருக்கிற கொள்கைகள் எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் இங்க இருக்கிறவங்களை விமர்சனம் பண்றது சரியான விஷயம் இல்லை. மகளிருக்கு பொண்ணு படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம், படிக்கக்கூடிய பையங்களுக்கு ஆயிரம் ரூபாய், இலவச சத்து உணவு எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணும் பொழுது ஒன்றரை கோடி ஓட்டுகள் நிச்சயமாக திமுக கண்டிப்பா வரும். அதை தவிர இன்றைக்கும் முதல்வர் கோயம்புத்தூராக இருந்தா கூட நான் வந்து இங்கேருந்து இதுல பண்றேன், டெலிகான்பரன்ஸ் பண்ணல, நேர போறார்.
காணொலி காணொலி.
அந்த அவருடைய கடந்த ஆட்சி இல்லாத பொழுது மூன்று அல்லது நான்கு முறை தமிழகத்துல ஒரு கிராமம் விடாத சுத்தினதுடைய விளைவுதான் அவருடைய வெற்றி. திமுக அரசுக்கு ஆதரவு இல்லைங்கிறாங்க. ஆதரவு இல்லைன்னா திமுக அரசு இங்க அமைஞ்ச பிறகு ஒன்றரை வருஷம் கழிச்சு நடந்த பாராளுமன்ற தேர்தல் எப்படி நாற்பது சீட்டு வெற்றி பெற்றது? இது அவங்களே ஓட்டு போட்டுக்கிட்டாங்களா? இது என்ன அறிவாலயத்துக்குள்ள நடந்த தேர்தல்? தமிழ்நாடு முழுக்க நடந்த தேர்தல். உண்மையை ஒத்துக்கணும். தமிழ்நாட்டுல தேர்தல் என்றால் அது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான், திமுக வர்சஸ் அதிமுக.
இப்ப உங்க மீதான
பாக்கி பேர்லாம் கூட கீழே விளையாடிட்டு.
நீ கூட சொல்லிருக்காங்க தமிழிசை, அது குடும்பம்லயும் தாமரை மலருவாங்க. அது எப்படி கான்கிரீட்ல தாமரை மலரும்? குளத்திலேயே மலராதுன்னாக்க கான்கிரீட்ல எப்படி மலரும்? அவங்களுக்கு இந்த கூனாவுக்கு கூனா, பானாவுக்கு பானா, சூனாவுக்கு சூனான்னு ஏதோ தமாசா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காதவங்க எல்லாம் இது மாதிரி கவர்னர் ஆயிட்டாக்க இப்படிலாம் பேசி காமெடியா இருக்கும்.
இல்ல,
சார், ஏன் சார் பாஜக வந்து விலகிட்டீங்க? ஏன்னா நீங்க தீவிரமான பாஜக ஆதரவாளர், ரொம்ப வெளிப்படையா பேசக்கூடியவர்
ஒரு பிரயோஜனம் இல்லை சார். நான் தீவிரமா நான் திரு மோடி அவர்கள் என்னை அழைத்தார்கள், சேர்ந்தேன். பத்து வருஷத்துல என்ன கொஞ்சம் கூட உபயோகப்படுத்திக்கல. கட்சிக்குள்ள ஒரு பிரச்சாரத்துக்கு கூப்பிடல, ஒண்ணுமே கூப்பிடல. நான் என்ன ஜாடிக்குள்ள போட்ட பூத மாதிரி எதுக்கு சும்மா இருக்கணும்? ஒண்ணு, என்னால் கட்சிக்கு பிரயோஜனம் இருக்கணும். கட்சிக்கு பிரயோஜனம் அவங்க தேவையில்லைங்கிறாங்க. தேவையில்லாத ஒரு இடத்துல நான் இருக்கு மதியாதான் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். அதனாலதான் நான் இப்ப ரெனியூ பண்ணல. ஏன் ரெனியூ பண்ணலன்னு கேட்டாங்க. மறுபடியும் மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டா அவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் என்ன முடிவு எடுக்கலாம். ஆனால் இப்போ வந்தாச்சு. என் முகத்துல எந்த விதமான சாயமும் கிடையாது. நான் ஒரு இந்தியன், தமிழன், திராவிடன்.
சார். நீங்க திமுகவில் இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா தொடர்ச்சியா
நான் சொன்னேன், இப்போ இந்த பிராமணர்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் செய்தால் அந்த வரும் தேர்தலில் நான் திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேன்.
நல
என்ன தப்பு இருக்கு?
என்ன என்னென்ன செஞ்சா
அதான் நான் சொன்னேன், அந்தணர் நலவாரியம், ஒரு பிராமணர்களுக்கு நாலு ஏரியால நாலு சீட்டு, எங்க அதிகமாக இருக்காங்களோ அங்க நாலு சீட்டு, அதே போல இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட்.
பிராமணர்.
இதனால மத்த யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லோருக்குமான முதல்வர் அதை செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாசம் முப்பதாம் தேதி என்னுடைய மேடை நாடகத்தின் நாடக குழுவினுடைய ஐம்பதாவது ஆண்டு, அதை வந்து ஏழாயிரமாவது நாடக விழாவாக கொண்டாடுறோம். என் தந்தை எஸ் வி வெங்கட்ராமனுக்கு நூறாவது வருஷம். அது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர், துணை முதல்வர் முன்னிலையில அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். சிஎம் கன்ஃபார்ம் பண்ணோன்னே நான் உங்ககிட்ட தெரியப்படுத்துறேன். நீங்க அனைவரும் வந்து கௌரவப்படுத்தும்.
இந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பிராமணர்கள் ஒரு தலைமையில பாஜக இருந்திருந்தா இவங்கெல்லாம் வெளியே வந்திருக்க மாட்டாங்க. இடைசாதிகள் வந்ததுனால இவங்கெல்லாம் வெளியே வராங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுதுல.
சார் யாரு நான் இப்போ அங்க அத்தனை பேர் இருக்காங்க. யாராவது நம்ம ஜாதிக்காரங்க இருந்தா சொல்லுப்பா, அந்த கேமராவை பத்தி பேசுறேன்னு நான் சொல்றேன் கிடையாது. கேமராமேனுக்கு போக்கஸ் தெரியணும், சவுண்ட் இன்ஜினியருக்கு சவுண்ட் தெரியணும், ரிப்போர்ட்டருக்கு கேள்வி கேட்க தெரியணும். அவ்வளவுதான் குவாலிபிகேஷன். இதுக்கு இங்க ஜாதி எங்க வருது? நான் என்ன அமாவாசை தர்ப்பணம் பண்ணவா வந்திருக்கிறேன் இங்க? இல்லையே. அது என் வீட்டுக்குள்ள செய்ய வேண்டிய விஷயத்தை நான் வெளியில ஆசைப்படுறது அயோக்கியத்தனம். அது செய்யக்கூடாது. எனக்கு அது மாதிரியான என்ன ஒரு தடவை சொன்னாங்க, நீங்க பாஜக தலைவராக ஆகக்கூடாது, கூப்பிட்டு சொன்னா செய்யறேன் அப்படின்னு.
சார் விஜய்
உடனே நான் ஆசைப்படுறேன். நான் ஆசைப்படவே இல்லை. எனக்கு எதுக்கு அதெல்லாம்? எத்தனை நூறு பேர் வந்தாலும் அதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்ல, அனைவரும் பாஜக உள்ள வந்ததுனாலதான் இந்த பிரச்சனையா, இல்ல நீங்களாம் மட்டும் இருந்திருந்தால் இந்த பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்ற அது உங்க மீதான ஒரு விமர்சனம் இனி எழும்ல.
எது எழுந்தாலும் சரி, விமர்சனம் எழு. எப்ப பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோமோ, எஸ் வி சேகர் நல்ல நடிகன்னு சொல்லுவான், இன்னும் எஸ் வி சேகர் ஒரு நடிப்பும் தெரியல, இவன்லாம் ஒரு நடிகனாம்பா. அதெல்லாம் அப்படி அப்படி சொல்றது எந்த காதுல வாங்கி விட்டனோ, நல்லா சொன்ன இந்த காதுல வாங்கி சந்தோஷமா போயிட்டே இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
சார், விஜய் விஜய் வந்து எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நீங்க விஜயோடைய அந்த கருத்துல எப்படி பாக்குறீங்க?
விஜய் எல்லாருக்கும் எல்லாங்கிறாரு, அவர் காரவல்ல எல்லாரையும் உள்ள விடுவாரா? இதெல்லாம் நடக்கிற கதையா? அதாவது சொல்லலாம் எல்லா பேச்சையும். அதாவது விஜய் இன்னைக்கு வந்திருக்கார், வந்த உடனே அவரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஐம்பது வயசுலதான் வந்திருக்கார். அவர் ஒரு வருஷம் ஒரு படத்துக்கு இருநூறு இருநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவர், அதை விட்டுட்டு வந்திருக்கார். நல்லது செய்யறேன்னு வந்திருக்கார். அவர் என்ன நல்லது செய்ய போறாருன்னு மக்களுக்கு தெரியப்படுத்த ஐநூறு நாள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். அந்த தேர்தல் வரைக்கும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாட்டுல அப்படி சுற்றுப்பயணம் பண்ண மாதிரி அத்தனை கிராமங்களுக்கு போய் அவர் முகத்தை காமிச்சு நேருக்கு நேர் பேசி, எம்ஜிஆர் ஒன்னும் அப்படியே கோடம்பாக்கத்திலேருந்து முதலமைச்சர் ஆகல, அங்கேருந்து வந்து அவர் திமுக சேர்ந்து திமுக பிரச்சாரம் பண்ணி அதுல இதுவாகி அதுல இருந்து வந்தா தன்னுடைய கட்சியை ஆரம்பிச்சார். அதனால விஜயை நான் மைனஸாவும் சொல்ல மாட்டேன், பிளஸ்ஸாவும் சொல்ல மாட்டேன். கூட்டம் வரும், கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதை வந்து ஓட்டாக மாற்ற வேண்டிய அவசியமும் சூழ்நிலையும் அந்த திறமையும் விஜய்க்கு இருக்கணும், இருந்தால் நல்லது. அவ்வளவு. விஜய் எம்ஜிஆர் ஆயிட முடியாதுன்னு சொல்றீங்களா?
கோட்டையில இருந்து திமுக பிரச்சாரத்தை தொடங்குன மாதிரி இருக்கு இன்னைக்கு உங்களோட பேச்சு முழுசா.
நீங்க என்ன சொன்னாலும் சரிதான் வாத்தியாரே.
இல்ல, அப்படிதான்.
இல்ல, ஒண்ணும் கிடையாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொல்றேனே தவிர அதுக்கு மேல ஒண்ணுமே நான் சொல்லல. நம்ம நம்ம இங்க வந்து ஒருத்தர் திட்டு, இத்தனை மைக் இருக்கு, எங்க காரி காரி துப்புறதுக்கு அந்த மைக்கு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போவோமே. நாங்க எங்களுடைய சங்கத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு இருக்கோம். அப்ப நானே போய் பாக்கி விஷயங்களை அநியாயமா பேசினா நியாயமா இருக்குமா சொல்லுங்க?
இங்க ஒரு நல்ல பதவி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? திமுகல திமுக ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
எது சார்?
பாஜகவுல கிடைக்கல, திமுகவிலே அது கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், நான் இனிமே எந்த கட்சியிலையும் சேர்றதா இல்லை.
திமுக
ஆமா, இல்ல, முத முதல்ல என்ன அரசியலுக்கு அழைத்து வந்தது ஜெயலலிதா. கட்சி அரசியலுக்கு வந்தாங்க, அப்புறம் அவங்களே வெளில அனுப்பிச்சாங்க. இருந்தாலும் அவங்க போட்டோ என் வீட்டுல இருக்கு. அதன் பிறகு ராகுல் காந்தி கூப்பிட்டாரு, அது அது ரெண்டே மாசத்துல இங்க அனுப்பிச்சுட்டாங்க என்ன. அதுலயும் இருந்தாலும் ஆஹ் எனக்கு ஒன்றும் யார் மேலேயும் கோபம் கிடையாது. எந்த இது வரைக்கும் திமுக சேராமையே ஒரு தந்தைக்குரிய பாசத்தோட என் கையை பிடிச்சி அப்படி என் மேல் அன்பு செலுத்திய கலைஞர் என்னை பற்றி ஒரு அரை பக்கம் அவர் நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருக்காரு. அதை விட எனக்கு வாழ்க்கையில் என்ன பெருமை வேணும் சொல்லுங்க. அதுக்கே நான் எதுக்கு உறுப்பினர் ஆகணும்? உறுப்பினராக வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய சமூகத்துக்கு உண்டான விஷயங்களை இந்த ஆட்சி நிறைவேற்றுதான் அந்த ஆட்சிக்கு நான் பிரச்சாரம் பண்ணிட்டு போறேன்.
ஒரு விஷயம் சொல்லிடுறேன் ஐயா, கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பதினைந்து ஆண்டுகளா தொடர்ந்து சங்கங்கள்ல கூட ஒரு பொறுப்புக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு தான் இருக்கோம். எல்லா சங்கங்களுக்கும் நான் ஒரு அறிவுரை சொல்லுவேன், வழிகாட்டுறதுக்கு நான் தயார், உதவ தயாரே தவிர பொறுப்புகள் எதுலையும் நான் வந்து போட்டியிடவும் மாட்டேன், தானா வந்தாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறது ரொம்ப உறுதியா இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி ஆறுல நான் எம்எல்ஏ ஆன உடனே டிசைட் பண்ணேன். அப்போ வந்து நான் தீர்மானிச்சேன், அது எப்படி லஞ்சம் வாங்காத இருக்க முடியுமா முடியாதா. அதை நான் ப்ரூவ் பண்ணேன். அஞ்சு வருஷம் மயிலாப்பூர்ல நான் எம்எல்ஏவா இருக்கும்போது சுமார் முந்நூறு கோடி ரூபாய் வேலை நடந்தது. ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத நேர்மையான எம்எல்ஏ வந்தது. அது போதும் எனக்கு
இப்ப கிளியரா நாங்க என்ன எடுத்துக்கிறது, திமுக சேருவீங்களா இல்ல வெளில இருந்து மட்டும் ஆதரவு?
வெளியே வெளியில இருந்து ஆதரவு
சார். எங்க சமுதாயத்துக்கு உண்டான விஷயத்தை சொன்னால் ஆதரவு, அரசு என்ன நல்லது செஞ்சாலும் அதை நான் ஆதரிப்பேன்.
வெளியில இருந்து
சார். ஆனா இடி இடபிள்யூஎஸ் வந்து ஏத்துக்க மாட்டோம், செயல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
சார் ஏற்று சார், அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுங்கிற மாதிரி எல்லாவற்றிற்குமே நம்மளுடைய ஓட்டு வங்கி என்பது எதை நோக்கி போகிறது அப்படின்னு போகும்போது உண்டான மாற்றங்கள் வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னா கண்டிப்பா செய்வாங்க. நீங்க அவ்வளவுதானே நான் சொல்றேன். நான் வந்து ஒரு கோரிக்கையாகத்தான் முதலமைச்சர்கிட்ட போக முடியும். இதை மட்டும் நீங்க செய்யல நல்லா செய்ய முடியாது போன்னு தான் சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் நம்ம கோரிக்கை தான் வைக்கிறோம். இது நியாயமா எழுபது ஆண்டு காலமா எந்த சலுகையும் இல்லாதவங்களை கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க, அவ்வளவுதான் சொல்றேன்.
Right sir, thank you sir, thank you sir.
Thank you sir, thank you.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.